Srilankaவில் சித்ரா பௌர்ணமி எங்கள் வீட்டில் எப்படி போச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. காலையிலேயே வந்து குளிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சமைக்கிறதுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. சமைக்க ஸ்டார்ட் பண்ணது ஒரு 9:30க்கு மேலே ஆகிடுச்சு. ஆனால் 11:30க்கே முடிச்சிட்டோம். என்னென்ன செஞ்சுருக்கேன், எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றது பார்க்கலாம். இது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்ருக்கேன். நிறைய கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது வந்து எப்போவுமே நாங்கள் வந்து ஃபைனலாக இந்த மாதிரி நிறைய வெங்காயம் தாளிச்சிட்டு எல்லா கறியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஸோ ஒவ்வொரு கறியுமே நாங்கள் வந்து தாளித்து வைக்கிறது கிடையாது. ஃபைனலாக இந்த மாதிரி தாளிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த அடுப்பில் வந்து கீரை வெந்துட்டுருக்கு. கீரையில் வெங்காயம், பச்சை மிளகா கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். இடையிலேயே வந்து கொஞ்சம் நல்லா கீரை வெந்த பிறகு அதுலேயே தேங்காய் பூவும் போட்டுட்டேன். பாதி லெமனை வந்து புழிஞ்சிட்டு லேசாக சூடானோன்னு ஆஃப் பண்ணிடணும். லெமன் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. அடுத்தது எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து வெண்டைக்காவும் கறி மிளகாய், அதாவது பஜ்ஜி மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் கட் பண்ணிட்டேன். இதில் மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு பெரட்டிட்டு எண்ணெயில் அப்படியே டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். அடுத்தது வடை வந்து பொரிக்க போகிறேன். வடை போடும் போது அதே எண்ணெயில் போடலை, நான் வந்து எண்ணெய் மாற்றிட்டேன். இது உளுத்தம்பருப்பு வடை தான். ஆனால் இது வந்து தோல் இருக்கிற உளுந்து, தோல் நீக்கிய உளுந்து வந்து கிடைக்கல. அதனால் தோல் இருக்கிற உளுந்து எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கிட்டார். ஒரு 1/4 கிலோ ஊற போட்டு செய்தேன். நான் வந்து எப்போவுமே வடை போடும்போது தண்ணியில் கை நனைச்சிட்டு தான் நான் வந்து வடை போடுவேன். வெத்தலையில் தட்டுறதோ கவரில் தட்டுறதோ அதெல்லாம் இல்லை, கையிலேயே அப்படியே எடுத்து நான் போட்டுருவேன். இன்றைக்கி ஈஸியாகவே வந்துடும் இது. சில பேருக்கு வந்து ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா அரிசி மாவு சேர்த்துப்பாங்க. நான் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்குவேன். வடை இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் என்னென்ன சமையல் இன்றைக்கி சமைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி பழம் சொதி வச்சுருக்கேன், பருப்பு கறி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வடை, அப்புறம் அப்பளம், மிளகாய் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கீரை. கீரை வந்து சில பேர் தேங்காய் பூ போட்டு வைப்பாங்க, சில பேர் தேங்காய் பால் விட்டு வைப்பாங்க. நான் ரெண்டு மெத்தடுமே வைப்பேன். இன்றைக்கி வந்து தேங்காய் பூ போட்டு வச்சுருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்டு குழம்பு வச்சேன். உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு வைக்கல, வதக்கி அப்படியே வச்சுட்டேன். இது வந்து சிவப்பு பச்சரிசி சோறு. இது வந்து கத்தரிக்காவும் கறி மிளகாவும் போட்டு வெள்ளைக்கறி. பச்சை மிளகா போடலை, கறி மிளகா தான் போட்டேன். இந்த பஜ்ஜி மிளகான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். வெள்ளைக்கறின்றது சில பேர் பால் கறின்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக வந்து பாயாசம். பாயாசம் வந்து பசுப்பால் வாங்கலை, அதனால் நான் தேங்காய் பால் விட்டு தான் வச்சேன். இது வந்து ஊறுகாய் ஆல்ரெடி நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிறது. ஃபைனலாக வந்து தயிரும் வச்சுருக்கேன். அடுத்தது படையல் வந்து போட்டாச்சு. படையலில் நிறைய சைட் டிஷ் வந்து நிறைய நிறைய வைக்கல, ஏன்னா வேஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. Srilankaவை பொறுத்தவரையிலையும் ஆடி அமாவாசை வந்து அப்பா இறந்துட்டா படையல் போட்டு சாமி கும்பிட்றாங்க. சித்திரை பௌர்ணமி வந்து அம்மா இறந்துட்டா படையல் போட்டு சாமி கும்பிட்றாங்க. ஸோ இதை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. மற்ற இடத்துல எப்படின்னு தெரில, எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் இப்படி தான் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மா வீட்டு சைடில் எப்படின்னா, மாமனார் மாமியார் இறந்துட்டா மட்டும்தான் ஆடி அமாவாசைக்கு இந்த மாதிரி விரதம் பிடிச்சி சாமி கும்பிடுவாங்க. ஆனால் சித்ரா பௌர்ணமிக்கு வந்து நார்மலாக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க, விரதம் பிடிப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி எந்த முறையை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Srilankaவை பொறுத்தவரையிலையும் சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். செய்கிற மெத்தடு வந்து ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய மாதிரி ஒரு மெத்தடு தான். இந்த தேங்காய் திருவி பால் எடுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற எல்லாமே ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். உங்கள் வீட்டில் சித்திரை பௌர்ணமி எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். பை.